நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். நம்முடைய நாடு அந்நியர் கையிலே அடிமைப்பட்டிருந்த போது விடுதலைக்காக போராடிய வீரர்கள், தியாகிகள் பலரும் சிறைவாசமும் வழக்கு விசாரணையுமாக தங்கள் வாழ்வை இழந்து கொண்டிருந்தார்கள். அப்படி ஒரு முறை சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் ஒரு வழக்கு விசாரணைக்காக நீதிமன்றத்திலே இருந்தபோது அந்த ஆங்கிலேய நீதிபதி ஒரு கேள்வி கேட்கிறார். What is your culture என்பது கேள்வி. சற்றும் காலந்தாழ்த்தாமல் பட்டேல் ஒரு பதில் சொன்னார். Our culture is agriculture என்பது அந்த பதில். உழவுக்கு அத்தனை சிறப்பு. நம்முடைய பண்பாடு, கலாச்சாரம் என்பவற்றோடு இணைந்து ஊடாடுகிற ஒரு தன்மை இருந்தது. ஆனால் இன்றைக்கு உழவின் நிலையும் உழவர்கள் நிலையும் எப்படி இருக்கிறது என்பது நாம் சிந்திக்க வேண்டிய ஒன்று. உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்றார் மகாகவி பாரதி. உழவுக்கு நாம் வந்தனை செய்கிறோமா என்பதை தாண்டி நிந்தனை செய்யாமல் இருக்கிறோமா என்பதையும் சிந்திக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. வள்ளுவப் பெருந்தகை சொல்லும் பொழுது, உழவினார் கைமடங்கி நிலை விழைவதும் விட்டேம் என்பார்க்கும் நிலை என்று சொல்லுவார். உழவு இல்லை என்று சொன்னால் உணவு இல்லை, உயிர்காப்பு இல்லை, உணர்வு இல்லை, மானமில்லை என்று பல இல்லாமைகளை நாம் சந்திக்க வேண்டியிருக்கும். உழவை காப்பது நம்முடைய கடமை. ஏனென்றால் உணவு உண்ணுகிற பங்கு நம்முடையதாக இருக்கிறது. உண்ணுகிற உணவுக்காகவாவது உழவை காப்பது இன்றியமையாத தேவை. சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.